ஹாய், அனைவருக்கும் ஸ்வீட் வணக்கம். So I P L suspended for one வீக்னு இப்போதைக்கு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ ஐபிஎல் இந்த வருஷம் நடக்குமா? ஈசாலாக நமது ஆர்சிபி பாவம் இந்த தடவை தான் செமையாக பர்ஃபார்ம் பண்ணுறாங்க, அவங்க உள்ளே போவாங்களா? எல்லாமே வந்து ஃபிங்கர்ஸ் கிராஸ்டு தான். கடைசியாக CSK க்கும் கேகேஆருக்கும் நடந்த மேட்சை நம்ம வந்து பெருசாக ரிவ்யூ பண்ணலை. ஸோ அதை பற்றின ஷார்ட்டாக ஒரு பதிவை பார்த்துட்டு இந்த வீடியோவை வந்துட்டு டக்குன்னு சிம்பிளாக முடிச்சுக்கலாம். And positives for C S K moving forward to ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. ஸ்ட்ரைட்டாக வீடியோக்குள்ளே போயிடலாமா? Okay, coming back to the C S K and K K R match. எனக்கு தெரிஞ்சு செம பாசிட்டிவ்ஸ் ஆஃப் CSK கடைசி அந்த நடந்த மேட்ச்சில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, முக்கியமாக ஊர்வில் பட்டேல். ஸோ அந்த பட்டேல் பார்த்தீங்கன்னா வந்து பயங்கரமான ஒரு ஸ்ட்ரைக்கிங் எபிலிட்டியோடு இருக்கிறாரு. இதை தான் முதல்ல இருந்து நம்ம வந்து CSK பற்றி சொல்லிக்கிட்டு இருக்கோம், அடிச்சு ஆடுங்கடா ஆடுங்கடா அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் ஒரு பாயிண்ட் நோட் பண்ணிங்கன்னா தெரிஞ்சிருக்கும், நம்ம டீமில் ஆக்ஷனில் சில பேர் எடுத்தோம் பார்த்தீங்களா, அவங்கள விட இப்போ இன்ஜுரி அப்படின்னு சொல்லிட்டு வெளியே போயிட்டு அதுக்கு பதிலாக ரீப்ளேஸ்மெண்ட்டாக இப்போ எடுத்திருக்கோம்ல. ஃபார் எக்ஸாம்பிள் டிவால்ட் ப்ரீவிஸு, ஊர்வில் பட்டேல், அப்புறம் வந்து நம்ம ஆயுஷ் மாத்ரே. ஸோ இந்த மாதிரி ரீப்ளேஸ்மெண்ட் பிளேயர்ஸ் தான் CSK வை ஆர் CSK உடைய இந்த வருஷத்தோடைய செம பர்ஃபார்மர்ஸாக இருந்திருக்கிறாங்க. ஸோ இதுலேருந்தே தெரியுது CSK இந்த ஆப்ஷனில் வந்துட்டு ஒரு மாதிரி கிட்டத்தட்ட சொதப்பி வச்ச ஆப்ஷன்னு சொல்லிட்டு. பட் இருந்தாலும் அந்த ஆங்கிளில் பார்க்க முடியாது. ஏன்னா CSK எப்போவுமே இந்த மாதிரி ஒரு மாதிரி ஒரு பிளேயரை பிலீவ் பண்ணுவாங்க. இங்கே வந்ததுக்கப்புறம் அந்த சொத்த பிளேயர்லாம் வந்துட்டு கெத்து பிளேயராக மாறிடுவாங்க. என்னமோ தெரியல, இந்த வருஷம் அந்த டாக்டிக்ஸ் வந்து ஒர்க் ஆகலை. பட் it's okay, எல்லா பெரிய தலைகளுக்கும் ஒரு டவுன்ஃபால் வந்து அதுக்கப்புறம் திருப்பி மீண்டு வருவாங்க இல்லைங்களா? ஸோ அது மாதிரி அடுத்த வருஷம் சூப்பராக வருவாங்க நம்ம நம்புவோம். ஸோ இந்த மேட்ச் கேகேஆர் இதில் வந்து அடுத்த பாசிட்டிவ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, டெஃபினட்டாக டெவால் ப்ரீவிஸு. எனக்கு தெரிஞ்சு அந்த அடுத்த செட் ஆஃப் ஆப்ஷனுக்கு ரீட்டைன் பண்ணுவோம் பார்த்தீங்களா? ஸோ அதுலேயே எனக்கு தெரிஞ்சு டெவால் ப்ரீவிஸை விற்கலாம். ஏன்னா ஒரு ஒரு பயங்கரமான ஒரு பேக்கேஜாக இருக்கிறாரு. ஃபீல்டிங் பயங்கரமாக பண்ணுறாரு, பேட்டிங்கும் செமையாக பண்ணுறாரு, இன்டென்ட் சூப்பராக இருக்குது. ஸோ எனக்கு தெரிஞ்சு நெக்ஸ்ட்டு அந்த CSK ல எப்பயுமே வந்துட்டு ஒரு பயங்கரமான ஒரு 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 ஃபாரின் ஒரு ஒரு ஒருத்தர் வச்சுருப்போம். டுப்ளஸ் இருந்தார், பிராவோ இருந்தார், என்னதான் ஆல்ரவுண்டராக இருந்தாலுமே வந்துட்டு பார்த்தா நச்சுன்னு ஒருத்தர் இருப்பார் இல்லைங்களா? ஸோ அந்த மாதிரி டெவால் ப்ரீவிஸ் கண்டிப்பாக வந்துட்டு ஃப்யூச்சருக்கான ஒரு மிகப்பெரிய அசட்டுன்னு சொல்லிட்டு அடிச்சே சொல்லிடலாம். ஃபைன். அடுத்த பாசிட்டிவ் என்ன என்னன்னு கேட்டிங்கன்னா ஜடேஜா. நான் மறுக்கா சொல்கிறேன், ஜடேஜா அவருக்கு பேட்டிங்ன்றது அவ்வளோதான் வரும். அவர் வந்துட்டு பயங்கரமான ஒரு ஹிட்டரு, அடித்தா அப்படியே பறக்கும் நூறு மீட்ரு அதெல்லாம் வந்து கிடையாது. இருந்தாலும் போன மேட்ச் முந்தின மேட்ச் வந்து நூற்றி ஒம்பது மீட்டர் சிக்ஸ்லாம் அடிச்சார். அது வேறு விஷயம், ஓரமாக வச்சிருக்கேன் டைமிங் அது. ஸோ ஜடேஜாவோடைய அந்த இம்பேக்ட் பவுல் பவுலிங்லேயும் சரி ஃபீல்டிங்லேயும் சரி, ஃபீல்டிங்கில் பெருசாக அந்த டைம் வந்து அவருக்கு அவரோட ஃபீல்டிங் பொட்டன்ஷியல் எக்ஸ்ப்ளோர் பண்ணுற அளவுக்கு எந்த ஒரு கேட்ச் அப்படிலாம் அவருக்கு அமையலை. பட் இருந்தாலுமே பவுலிங்லேயே ஆகட்டும் வந்தால் கண்ட்ரோல் பண்ணிடுவார்ப்பா. ஒரு நாலு ஓவர் போடுறாரா, ஒரு முப்பது ரன் முப்பத்தி நாலு ரன் மேக்ஸிமம், ஒரு விக்கெட்டு முடிஞ்சால் எடுத்துவார். லைன் லென்த் ப்ராப்பராக போடுவார். பேட்டிங் அவரால் என்ன முடியுமோ பந்தெல்லாம் சாப்பிடாம, அஃப்கோர்ஸ் ஒரு பாதி சீசன் ஒரு மாதிரி தான் ஆடினார் அவருமே, ஒரு டெஸ்ட் மேட்ச் மாதிரி ஒரு மாதிரி வந்து ஆடிட்டு இருந்தார். பட் ஆனால் வந்துட்டு அப்படியே பாதிக்கு அப்புறம் வந்து கரெக்டாக கேப்ஸ் பிக் பண்ணுறது, அடிக்க முடியா இழுத்து ப்ராப்பராக ப்ளேஸ் பண்ணுவோம், அதே ஃபோர் போவோம்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி செமையாக கம்போசராக ஆடினார். போன மேட்ச்லேயும் கேகேஆர் கூடயும் அதே தான் பண்ணார். பட் சீக்கிரம் அவுட் ஆயிட்டார். பட் அது இருந்தாலும் வந்துட்டு அந்த இன்டென்ட்டு சூப்பராக இருந்துச்சு. அதே மாதிரி ரவிச்சந்திரன் அஸ்வின் திருப்பியும் வந்துட்டு ஆஷனா டீமுக்குள்ளே வந்தார். பவுலிங்கில் அவர் தான் பவர் பிளேயில் வந்துட்டு வர மாட்டேதுன்னு தெரியுதுல, ஏன் அவரை பிடிச்சி பவர் பிளேலேயே வந்து வம்படியாக போட விட்றீங்க? எல்லா மேட்சுமே அவர் பவர் பிளேக்கு அப்புறம் பவுல் பண்ண ஓவர்ஸ் எல்லாமே சூப்பராக பவுல் பண்ணியிருக்காரு. அவர் எதுக்கு பிடிச்சி நீங்கள் வந்து பவர் பிளேயில் போட விட்றீங்கன்னு தெரியல. பட் எனிவேஸ் அவருமே நல்லா தான் வந்து கான்ட்ரிபியூட் பண்ணியிருந்தார் பாசிட்டிவ்ஸில். வேறு ஏதாவது பாசிட்டிவ் விட்டோன்னா அஃப்கோர்ஸ் நம்ம கீப்பர் Ms dhoni அந்த ரெண்டு ஒரு ஸ்டம்பிங் நரேன் நோக்கி விட்ருங்க. அடுத்து இன்னொன்று கேட்சும் செமையாக வந்து பிடிச்சிருந்தாரு. ஸோ ஓவரால் பாசிட்டிவ்னு பார்த்தீங்கன்னா இதெல்லாம் சொல்லலாம். பத்திரானா அஃப்கோர்ஸ் கொஞ்சம் ஒரு பேட் ஃபார்ம்லேருந்து ஓரளவுக்கு ஏதோ மீண்டு வந்த மாதிரி தெரியுது. பட் இருந்தாலும் வந்துட்டு கன்சிஸ்டண்ட்டாக இருப்பாரான்னு தெரிஞ்சால் அதுவும் வந்து ஒரு பெரிய கேள்விக்குறி தான். Coming back to the negative spot, எனக்கு தெரிஞ்சு நம்ம அந்த பட்டேல் அவர்களும் பிரீவிஸ் அவர்களும் அடித்த அடிக்கு மேட்சை ஒரு பதினஞ்சு பதினாறு அட்லீஸ்ட் ஒரு பதினெட்டு ஓவர்லையாவது நம்ம வந்து மேட்சை வந்து சீல் பண்ணி முடிச்சிருந்துருக்கணும். ஆனால் மறுபடியும் வழக்கம் போல் கடைசி ஓவர் கடைசி பால் வரைக்கும் எடுத்துகிட்டு போகிறதுன்றது எந்த அளவுக்கு குடுன்னு தெரியல. அது தெரியும் தான், பிளே ஆஃப் போக முடியாது, ரன் ரேட் ஏற்றி ஒரு பிரயோஜனமும் இல்லை, ஒன்றும் வழங்க போகிறது இல்லைன்றது அது ஆப்வியஸாக தெரிஞ்சது தான். இருந்தாலும் திருப்பியும் நான் டேரக்டாகவே சொல்கிறேனே, மகேந்திர சிங் தோனி ஏன் தான் அவருடைய அந்த பழைய டெம்ப்ளேட் கடைசி பால் வரைக்கும் எடுத்துகிட்டு போ, அது வரைக்கும் டொக்குன்ற மாதிரி ஆடினாருன்னு தெரியல. அதே மாதிரி சிவம் துபே அஃப்கோர்ஸ் எனக்கு தெரிஞ்ச எல்லாரும் துபேவை திட்டலாம், என்னடா அடிச்சிருக்கா அப்படின்னு நாற்பது நான் சம்திங் நாற்பது ரன் இல்லைங்களா, கம்மியாக நாற்பது பால் சம்திங்கில். ஸோ அது என்ன ஒரு இது அப்படின்னு சொல்லலாம். ஆனால் அந்த நேரத்தில் அவர் அடித்த அந்த ஒன்று ரெண்டு சிக்ஸு ஒரு ஃபோர் தான் வந்துட்டு கொஞ்சம் ரன்ன பால் ரன்ன பால்னு வந்துட்டு கொஞ்சம் கிட்ட கிட்ட வர்றதுக்கு வந்துட்டு அவர் அடிச்சு தான் காரணமாக இருந்துச்சு. என்னதான் தோனி அவர்கள் அந்த கடைசி அந்த ஓவரில் ஒரு சிக்ஸ் அடிச்சுட்டு இது பண்ணியிருந்தாலுமே வந்து ஸ்டில் இது வந்து ஒரு நெயில் பைட்டராக முடிஞ்ச மேட்ச் வந்துட்டு அசால்ட்டாக CSK வந்து ஒரு டூ ஓவர்ஸ் லெஃப்ட்டு அல்லது ஒரு த்ரீ ஓவர்ஸ் லெஃப்ட்லேயே முடிச்சிருக்க வேண்டிய மேட்ச்சு. அதை அப்படி இப்படி தேத்தி தேத்தி ஊற்றி வழக்கம் போல் பிபி மாத்திரலாம் கொடுத்து ஓரளவு முடிச்சுட்டாங்க. ஸோ ஃபைனலாக இந்த வீடியோ எண்ட் பண்ணும்போது நான் சொல்கிறது அதே தான், CSK தயவு செஞ்சு அவங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ்டு பிளேயர்ஸ் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக அவங்களுடைய அந்த ஹிட்டிங் இதை வந்து மாற்ற ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ நான் முக்கியமாக சொல்கிறது தோனி அவர்களுக்கு தான். தலை ப்ளீஸ் அடுத்த சீசன் ஆடுறீங்க அப்படின்னா தயவு செஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஆடினீங்கள, வந்தோமா சுற்றினோமா அடித்தோமா அந்த மாதிரி ஆடுங்க. இந்த இந்த டொக்கு வச்சு சிங்கிள் வச்சு தயவு செஞ்சு பண்ணாதீங்க. ஸோ வித் that இதை நான் முடிச்சுக்கிறேன். ஸோ ஒன் வீக் சஸ்பெண்ட் ஆயிருக்கு, மறுபடியும் ஆரம்பிச்சாங்கன்னா நம்ம மறுபடியும் நம்மளுடைய இதெல்லாம் கண்டினியூ பண்ணலாம். நெக்ஸ்ட் வீடியோ நான் இதை பற்றி போடுறேன் அப்படின்னா கண்டிப்பாக என் கூட இன்னொரு மூணு நாலு பேர் இருப்பாங்க. சின்ஸ் டெக்னாலஜிக்கல் விஷயனால எல்லாருமே சேர்ந்து பண்ண முடியல. So thank you, bye.